எல்லாருமே அரசியல்வாதி தான். கமல் சாரே எனக்கு ஒரு நாள் பேசினார்ல, அப்பா நான்லாம் செத்தா வருவியாடா அப்படின்னு. அப்பா நம்ம இன்னும் தூசாகலை, மாஸ் தான். ஆட்சி வந்து ஒரு நகைச்சுவை பிம்பம். இத்தனை ஆயிரம் படங்களை தாண்டி, எத்தனை ஆயிரக்கணக்கை தாண்டி நடித்த ஒரு கேரக்டர். அவர் சாதனையெல்லாம் யாரும் செய்ய முடியுமாங்கிறது கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி ரூம் போட்டு தான் யோசிக்கணும். இப்போ நம்ம சொல்லும் போது வந்து சிலவங்க என்ன செய்வாங்க, யாருமே வந்து இது பண்ண மாட்டாங்க. சிலவங்க லேசாக என்ன ஒரு அப்படிம்பாங்க, கரெக்டாக சொல்கிறான் அவன் அப்படிங்கிற ஏற்றுக்கிற கூடிய ஒரு பெரிய மனப்பக்கம் அவங்ககிட்ட நிறையா இருக்கும். அவங்க இல்லைன்னா அவங்களாம் அந்த இடத்த பிடிக்க முடியாது. எனக்கு வந்து அவங்க வந்து அம்மா அப்பாவை நடித்தவங்க புலிகேசியில் ஒரு நாள் சொன்னாங்க, எப்பா நான்லாம் செத்தா வருவியாடா அப்படின்னு. அப்பா அம்மா அப்படி சொல்கிறீங்கம்மா, எப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. ஒரு நாள் தான் ஃபோன் பண்ணேன், வடிவேலு எங்கடா இருக்க, எப்படிப்பா இருக்க, என்னடா நீ இப்படி இருக்கலாமா, நடிக்கலாமா நடிக்காமல் இருக்கலாமா ஐயா, ஏப்பா அப்படி என்னப்பா, ஒன்றும் இல்லைப்பா, நடிடா நீ நடிச்சுட்டு. இல்லைம்மா ஒரு சின்ன ஒரு இதாம்மா, வேற என்னம்மா, எல்லாம் சரியா இருப்பா, எல்லாம் சரியா இருப்பா, வாப்பா. அதுக்கப்புறம் என்னால் வந்து சந்திக்க முடியல. தமிழக முதலமைச்சர் சொன்ன மாதிரி அது ஒரு பெண் சிவாஜி தான், அவங்க சேலை கட்டிய சிவாஜி. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களா வந்து என்னுடைய அந்த வார்த்தையில் பூரா பதிவு பண்ணி வச்சுக்கிறாங்க. சிலவங்க பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க, வியாபாரம் ஆக்கிட்டாங்க. அதை முக்கியமான பொறுப்பில் இருக்கவங்களே பண்ணுறாங்களா. அது நடந்துக்கிட்டு இருக்கு இன்னும். கொஞ்சம் கேப் போட்டு நிறையா நடித்தாலும் முன்ன பின்ன கேப் போட்டு நடித்தா கூட நம்ம டைட்டில் பூரா வெளியில் ரீச் ஆகுது. நம்ம டைலாக் பூரா டைட்டிலாக மாறுது. நம்ம ஆக்டிங் பூரா அங்கே வந்து படத்தில் எல்லாரும் ஆஹா ஒவ்வொருத்தரும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அது நம்மளுக்கு கிடைச்ச பகுதி ஹிட் தானே. ஆக எல்லாரும் நினைவுபடுத்திட்டு தானே இருக்காங்க. அப்போ அதுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லித்தானே ஆகணும். கமல் சாரே எனக்கு ஒரு நாள் பேசினார்ல, பேசி சொன்னார், வடிவேல் நடிங்க வடிவேலு, நம்மளுக்கு சினிமா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், மற்றதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு அப்படின்ட்டார். சரிங்க சார், சரிங்க சார். இல்லை சார் நான் இல்லை அது விடுங்க, அதை பற்றி நான் அதுக்குள்ளே போக விரும்பலை, நீங்கள் இதுக்குள்ளே தான் இருக்கணும், நீங்கள் அதெல்லாம் அப்படி. ஏன்னா இப்போ ஒரு இடத்துல 10 நிமிஷம் பேசினார். நம்மளுக்கு இந்த உலகம் அருமையான உலகம், அது உங்களுக்கெல்லாம் எதுக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு நிறையா தடவை சொல்லுவார். அவர் தான் ரொம்ப பேசியிருக்காரு. ஆனால் பெரிய அவரெல்லாம் நம்மளுக்கு சொல்கிறாருன்னா அந்த சாதாரண விஷயமா.
அவர் இன்னைக்கு சிவாஜிக்கு அப்புறம் அவர் பெரிய நடிகர் அவர் இன்னைக்கு. அதான் நான் சொன்னேன், ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அவங்க ரேஷன் கார்டில் தான் நான் இல்லை தலைவரே, அவங்க வீட்டுக்குள்ளே என்னை ஒரு ஆளாக வச்சுருக்காங்க. அதுதான் நான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு என்னுடைய நம்மளுக்கு ஆண்டவங்க அந்த மாசு அப்படியே தான் இருக்கு. என் சீட்டு காலியாக தான் கிடக்கு. அது என் சீட்டு அது பாட்டுக்கு இருக்குது. நான் அப்பப்போ உட்காந்து உட்காந்து வந்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். சீட்டை யாரும் தூக்கிட்டு போக முடியாது. அப்படியே தூக்கிட்டு போனால் சந்தோஷம்தான், தூக்கிட்டு போகிறாங்க. ஆனால் சீட்டில் உட்கார முடியாது. இல்லை திமிரா சொல்லலை நான். எனக்கு காரணம் மக்களுடைய இதை உணர்ந்தவன் நான். ஜனங்கள் மத்தியில் இன்னமும் நம்மளுக்கு அந்த நம்ம இன்னும் தூசாகலை, மாஸ் தான், மாஸ் பீஸ் தான். இனி அதுக்கு அவசியம் இருக்காது. மக்களை சிரிக்க வைக்கிறதுக்கு என்ன வழியோ பண்ணிட்டு போகிறத விட இனிமேல் அந்த ஏரியாக்குள்ளே நம்ம. பட் அரசியலுங்கிறது வந்து எல்லா மனிதனுக்குமே இருக்குது தலைவா. ஓட்டு போடுற ஒவ்வொரு மனுஷனும் அரசியல்வாதி தான் தலைவரே. அரசியல் தான் உலகத்தை நிர்ணயிக்குது. இப்போ அரசியல் உங்களுக்கு எதுக்கு, அரசியல் உங்களுக்கு எதுக்குன்னு கேட்கறது தப்பு. அது என்ன கேட்குறாங்க, ரைட் ஓகே, எனக்கு வேண்டாம், மக்கள்லாம் சேர்ந்து வேணாம்ப்பா உனக்கு அரசியல், நீ போகக்கூடாது, நீ என்ன செய்யணும், உன்னுடைய வேலை என்ன, நீ உன் வேலை எதாவது அதை பாரு, நீ மக்களை சிரிக்க வை, நீ வாரு கிடக்காம போயிடுற, இங்கே ஆள் கிடையாம நான் கடந்து தவிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன வேறு வேலை செய்ய உனக்கு, நீ எதுக்கு இங்கே போகிற, நீ நேராக போ நடி, நாங்கள் டெய்லி சிரிக்கணும், இதை விட்டு நீ எதுக்கு நீ அங்கே போகிற, நீ இதை போய் அங்கே பண்ண முடியுமா, நீ அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு விடியா அப்படின்றாங்க. இதை பற்றி நான் கவலைப்படுறதும் இல்லை, அதை பற்றி சிந்திக்கிறதும் கிடையாது. நம்மளுக்கு இனிமேல் அது வேணாம். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்ல பாருங்க, அரசியல் எல்லாருமே அரசியல்வாதி தான். ஓட்டு போகிற அத்தனை பேர் இப்போ நீங்கள் நிர்ணயிக்கிறீங்களே, எது எந்த ஆட்சி வேணும், எந்த கவர்மெண்ட் வேணும் அப்படின்னு நிர்ணயிக்கணும்ல, அதை நம்ம பண்ணித்தான் ஆகணும். அதனால் அந்த அரசியலுங்கிற ஏரியாக்குள்ளே இப்போதைக்கு அந்த கடையை மூடி வச்சுருக்கோம். அது வாட்டிக்கு இருக்கட்டும், இப்போதைக்கு நடிப்போம். என்னைய கூட கேட்டாங்க, என்ன சார் இந்த படம் தீபாவளிக்கு என்ன படம் உங்களுக்கு, படம் எதுவும் ஹிட்டா, இது படம் நடிக்கலையா, எதுவும் என்ன படம் தான் வந்துட்டு போச்சு, தீபாவளிக்கு முன்னாடி படம் ஹிட் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு. எந்த படம்? அதான் ஹிட் ஆயிருக்குல்லங்க, இப்போ நடந்த தேர்தல் என்ன தேர்தல், சங்க தேர்தல். எல்லா நிறைய ஹீரோக்கள், நான் ஒரு காமெடியன், பல காமெடி நடிகர்ல நான் ஒரு காமெடி நடிகர். படம் ஹிட்டு, நல்லா நல்ல சக்ஸஸ் பாருது.